25, 26, 27, 28 வரை. இது 99 ரூபா தான். ஜஸ்ட் 99 ரூபாங்க. மதுரையில் 5 நாள் உங்களுக்கு வந்து 28ஆம் தேதி வரைக்கும் கிடச்சிட்டு இருக்குது. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு வந்திருக்கோங்க. Madurai Thamilachi சேனல்ல இருந்து நம்ம வந்திருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போ எஸ் சாரி கண்காட்சிக்கு இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஸோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, யூடியூபர்ஸ் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. இந்த எக்ஸ்போ பத்தி நீங்க மதுரை மக்கள் அண்ட் எல்லாருமே ரெகுலரா இந்த மாதிரி பிசினஸ் கண்டென்ட் வாட்ச் பண்ற எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம மதுரையில லலிதா ஜுவல்லரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பச்சரிசிக்காரர் மஹால்ல saree expo இன்னைக்குங்க. அதாவது உங்களுக்கு வந்து 25, 26, 27, 28 வரைக்கும் அடுத்தடுத்து 5 நாட்கள் உங்களுக்கு saree expo Lalitha jewellery, Madurai Lalitha ஜுவல்லரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பச்சரிசிக்காரர் மஹால்ல நடந்துகிட்டு இருக்குது. இந்த எக்ஸ்போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 99 ரூபாயில இருந்து 999 ரூபா, 99ல இருந்து 999 வரைக்கும் சாரீஸ், நைட்டிஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதான் நீங்க பார்க்க போறீங்க. நிறைய பேர் நைட்டி எடுப்பீங்க, அதனால ஃபர்ஸ்ட் வந்து நைட்டியை நம்ம காமிச்சிடலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வெரைட்டிஸ் ஆஃப் நைட்டி கலெக்ஷன்ஸ். இது ஜிப்பு வச்ச நைட்டி. நான் உங்களுக்கு சும்மா நைட்டி ஓப்பன் பீஸ் காமிக்கிறேன். இது வந்து ஃப்ரில்லு சூப்பராக இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரில்லு தான். இந்த மாதிரி வெரைட்டிஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. ரேட் என்ன அப்படின்றத அப்புறம் சொல்கிறேன். இது 99 ரூபா தான். ஜஸ்ட் 99 ரூபாங்க நைட்டி கலெக்ஷனு. சூப்பராக இருக்குது. சைஸ் போடல. ஸோ எக்ஸ்போ பிஸியாக போயிட்டு இருக்கிறதுனால சைஸ் உங்களுக்கு வந்து ப்ளஸ் சைஸ் வரைக்கும், நார்மல் சைஸ்லேருந்து ப்ளஸ் சைஸ் வரைக்கும் இருக்குது. 99 ரூபாலேருந்தே நைட்டி கிடச்சிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். இதுவும் பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு 99 ரூபா தான். ஜஸ்ட் 99 ரூபா, 99 ருபீஸ்லேருந்து நைட்டி கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்கு. என்ட்ரி ஆனோடனே ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பார்க்குறது இந்த நைட்டி கலெக்ஷன் தான். ஜிப் வச்ச நைட்டிங்க, ஜிப் நைட்டி கலெக்ஷனு. 99லேருந்து நைட்டி ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து நிறையா கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, 99 ரூபா நைட்டிலே நிறையா இருக்குது. இது பூரா 99 ரூபா ஐட்டங்கள் தான். ஸோ இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நம்ம அப்படியே காமிப்போம் உங்களுக்கு. ஸோ அடுத்து பிராண்டடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஐட்டம் உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச்னா 249 கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் பிராண்டுங்க. பிராஞ்சல் பிராண்டு 249. இது எல்லாமே உங்களுக்கு பிராண்டு தான். பிராஞ்சல் 249. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பிராஞ்சலில். இதுவும் பிராஞ்சல் தான், 249 பிராண்டடு. பிராண்டட் வேணா பிராண்டட் எடுத்துக்கலாம். நார்மலான ஐட்டம் வெறும் 99 ரூபால இருந்து கிடச்சிட்டு இருக்குது. சைஸ் வைஸ் எல்லா சைஸுமே உங்களுக்கு இருக்குது. பிராஞ்சல் இதெல்லாம் பார்த்தா நைட்டி மாதிரியே தெரிலங்க, அப்படியே ஒரு டாப் மாதிரியே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க. வா, நம்ம மதுரையில் 5 நாள் உங்களுக்கு வந்து 28ஆம் தேதி வரைக்கும் பச்சரிசிக்காரர் மஹாலில் லலிதா ஜுவல்லரியில் இந்த சூப்பரான எக்ஸ்போ நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு பட்ஜெட் ஓரியன்டாக ஷாப்பிங் பண்ணாலும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இல்லை நல்ல ஹெவியாக உங்களுக்கு கேரண்டீட் ஐட்டமாக ஷாப்பிங் பண்ணாலும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். பிராஞ்சல் நைட்டி எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் பூரா 2024 அப்டேட்டட் டிசைன்ஸில் நிறைய பிராஞ்சல் நைட்டி கலெக்ஷன் எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. சூப்பர் சூப்பராக இருக்குது. அது கொடுங்க அப்படியே காமிப்போம். இங்க பாருங்க, செம்மையாக இருக்குது.
அருமையாக இருக்குது நைட்டி கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஸோ அடுத்ததாக கம்மிங் டு அதர் செக்ஷன் அப்படின்னா சாரீ செக்ஷன். சாரீஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சாரீஸ்லேருந்து பட்டு சாரீ வரைக்கும் எல்லாமே இருக்குது. இது இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய மயில் பட்டு சேலை இன்ஸ்டாலாம் சரியான ட்ரெண்டு. 700 ரூபா 705 ரூபா ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் வெரைட்டிலே சில்க் பேஸ், ஆர்ட் சில்க்லேயே காட்டன் சில்க், சில்க் காட்டன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போகிறது. இதெல்லாம் வந்து 470 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்க ப்ரொக்கேட் சாரீ கலெக்ஷனு, கோட்டு படத்துல நல்லா ட்ரெண்டானது. ஒரு சில சாங்ஸ்ல பின்னாடி அதெல்லாம் கட்டிட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் வந்து ஸ்னேகா கூட ஒரு இதில் கட்டியிருப்பாங்கன்னு சொன்னாங்க. 470 ரூபாய். இது சூப்பராக இருக்குது. ஸோ நான் படம் பார்க்கல, படத்தில் இது வந்துச்சா என்ன நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். 470 ரூபா. இந்த வெரைட்டிஸ் நல்லா ட்ரெண்டிங்காக போகுது, நிறையா இருக்குது. ஒன்று கூட நான் அப்படியே லைட்டாக உடச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது உடைக்கிறதுக்கு. கடையிலனா ஆள் இருப்பாங்க, இங்கே எக்ஸ்போவில் ஒருத்தரும் இல்லையா, அதனால் உடச்சி காமிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். வாவ், சூப்பரில் செமையாக இருக்குங்க, அருமையாக இருக்குது சேலை, செமையாக இருக்குது பார்த்தீங்களா? 470 ரூபா ரேஞ்சஸ், வேறு லெவலில் இருக்குது சாரி, அருமையாக இருக்குது. ஸோ 470 ரேஞ்சஸில் இந்த கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்குது. எல்லாம் ஹெவி சாஃப்டி டைப்பு, சாஃப்டிலே ஹெவி ஐட்டம். இதெல்லாம் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மயில் பட்டில் நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க, கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. எல்லாமே silk variety, silk items. So expo அப்படின்னாலே உங்களுக்கு வந்துட்டு பல விதமான சேலைகளை ஒரே இடத்துல பார்க்குறது தான். பிங்க் செரி சேலை 530 ரூபா. இதெல்லாம் பாருங்கள், அந்த கோட்லேயே வந்து கலர்ஸு 400 ரூபா ப்ளஸ் ரேஞ்சஸ் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ட்ரெண்டியான கலெக்ஷன், சாஃப்டிலே வந்து ஒரு புது வெரைட்டி, சூப்பராக இருக்குங்க சேலை, செமையாக இருக்குது. என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்னா 850 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சாஃப்டி பார்க்குறதுக்கு பட்டு மாதிரியே இருக்கும், பட் வந்து லைட் வெயிட்டட் கிரேப் பூனம்ங்க, சூப்பராக இருக்கும். அதெல்லாம் கட்டினீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். நல்லா அருமையான ஒரு சேலையாக சூப்பர் கலெக்ஷனாக இருக்கும். பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்துடும், அழகாக வந்துடும் முந்தி, செமையாக இருக்கும். ஸோ வெரைட்டிஸ் பொறுத்தளவுக்கு நிறையா இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், 775 காட்டன், சில்க் காட்டன் சூப்பராக இருக்குது. ஸோ அதே லோ பட்ஜெட் வேணால் வெறும் 260 ரூபாய்க்கு காட்டன் பேஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. 265 ரூபா தான் இதெல்லாம். 60, 65 இதெல்லாம் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் பேஸில் இருக்கக்கூடிய விசிறி மடிப்பு பட்டு கலெக்ஷன். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஐட்டம் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அதுலேயே இன்னொரு ஒரு வெரைட்டி என்னன்னு தெரில, என் ட்ரெஸ்ஸு கலராக தான் எல்லாமே அமையுது. சூப்பராக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் செமையாக இருக்குது. ஸோ வெரைட்டிஸ் பொறுத்தளவுக்கு நிறையா இருக்குங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 775. பட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் பட்டு கலெக்ஷன் வச்சுருக்காங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் லோ பட்ஜெட் தான், உங்களுக்கு ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் தான் கொடுப்பாங்க. ப்ரொக்கேட் ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. ப்ரொக்கேட் ஃபுல்லாமே லோ பட்ஜெட் தான், ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். அதுலேயே வந்து கலர்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. காப்பர், கோல்டு, பிங்க்கு, ஆன்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, கலெக்ஷனும் நிறையா இருக்குது. அதே ஹெவி பார்டர் வேணும் அப்படின்னா ஹெவி பார்டர் கூட இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த சைடு வந்து உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க இல்லையா. ஆனால் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பூராமே லோ பட்ஜெட் பூனம் கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்குது. இது எல்லாமே low budget Poonam collection. So உங்களுக்கு கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நம்மளால குவாலிட்டியான வீடியோ எல்லா இடங்களையும் கொடுக்க முடியாது. அதனால குவாலிட்டியாக இருக்கிறத நீங்கள் குவாலிட்டியாக எடுத்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 255 ரூபா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 255 ருபீஸ், 255 ரூபா. அந்த பூனம் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. இது எல்லாமே 255. இதெல்லாம் என்ன ப்ரைஸுங்க? 210. ஓகே, எல்லாமே 200 ரூபா ப்ளஸ் ரேஞ்சஸ்ஸு. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு 255 ரூபா. சாரி எக்ஸ்போ 5 நாளைக்கு நடக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 365, 365 ருபீஸுக்கு சாஃப்டி டைப் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. 365. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு powder silk Japan beauty collection 305 ரூபா. ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறாங்க இந்த எக்ஸ்போவில். எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். அங்கிட்டு உங்களுக்கு ஃபேன்சி சனா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அங்கே நாய்ஸியாக இருக்கனால அங்கே நம்ம நிறைய ஷூட் எடுக்க முடியல. இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி வெரைட்டி 220 ரூபா ரேஞ்சஸ், 220 ரேஞ்சஸ். இதெல்லாம் வந்து 220 தான். நல்லா இருக்கு. வெறும் 220 ரூபா தான். 220 ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ். அதுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறது 200 ரூபா தான் அப்படின்றாதீங்க. ரேட் தெரிகிறதுக்கு நம்ம ரேட் சொல்லியிருக்கோம். ஓகேவா? இங்கே பாருங்க, இதெல்லாம் அந்த 200 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. இது உங்களுக்கு 210 ரூபா, 210 ருபீஸு. இது 220 ரூபா, 220 ருபீஸ். இது 210 ரூபா. ஸோ இது எல்லாமே அந்த ரேஞ்ச் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்க் வெரைட்டிலே நல்ல ஒரு ஹெவி ஐட்டம். 220 ரூபா தான் இதோட ப்ரைஸுமே. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. தலையில காமிச்சா கூட நல்லா இருக்குங்க. இங்க பாருங்க, ப்ளவுஸு பார்ட்ரு எல்லாமே சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. நல்லா வந்து ஒரு பவுடர் ஃபீல் இருக்கக்கூடியது. பாருங்க, இப்படி உழைச்சா எப்படி மடிக்கிறது அப்படின்றாங்க. இருந்தாலும் உங்களுக்காக உழைச்சி காமிச்சிட்டு இருக்கோம். 210 ருபீஸ் செமையாக இருக்குங்க. எக்ஸ்போ வந்தீங்கன்னா இந்த சாரியை நீங்கள் எடுங்க. சாஃப்டி டைப் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 210 ருபீஸ் தான். ஜரிகையும் வச்சு ரொம்ப நல்லா இருக்குது. கட்டினீங்கன்னா லுக்கும் நல்லா இருக்கும், சேலை துணியும் நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு with blouse collection, with blouse chiffon item heavy 310 ரூபா, 310 ருபீஸ் தான் இதோட ப்ரைஸ். பூனம் சாரி கலெக்ஷன்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பவுடர் ஃபீல் பூனம், ஸ்பெஷல் லாவெண்டர்லேயே பவுடர் ஃபீல் பூனம் கலெக்ஷன் நல்ல செம ட்ரெண்டுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, வேற லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில். கிரேப் சில்க் கலெக்ஷன் 295 ரூபாங்க. கிரேப்பு நல்லா இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. முந்தி சூப்பராக இருக்குது. 295. எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் அவங்க கடையில் கொடுக்கக்கூடிய விலையிலேயே தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கேஎம் சாரீஸோட சாரீ எக்ஸ்போ நம்ம மதுரையில் பச்சரிசிக்கார மஹாலா லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் நடந்துட்டு இருக்கு. ஃபேன்சியெல்லாம் உங்களுக்கு 400 500லேயே கிடச்சிட்டு இருக்கு. இது ஹெவி ஃபேன்சி சூப்பராக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது, வேற லெவலில் இருக்கா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஹெவி ஃபேன்சி வெரைட்டிஸ் இருக்குது. வா, 560 ரூபா தானாங்க. ஃபுல் ஸ்டோனு 560 ரூபா தான். ஸோ அதுலேயே உங்களுக்கு வந்துட்டு சில்க் வெரைட்டியும் நிறையா இருக்குது. 700 ரூபா ரேஞ்சஸ்லலாம் உங்களுக்கு வந்து பொட்டிக் கலெக்ஷனே கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் 880னா பொட்டிக் ஸ்டைல் ஐட்டம்ஸ். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த தீபாவளி ட்ரெண்டிங் ஐட்டம் இது 470 ரூபா. சீரியஸ்லி சான்ஸ்லெஸ் ரேட்டு. நிறைய கடைகளில் இது இன்னும் கூடின ரேட்டு தான் 470 ரூபா. அதே மாதிரி இதுவுமே இன்ஸ்டா ட்ரெண்டிங் ஐட்டம் தான். இதோட விலையுமே உங்களுக்கு 600 ரூபா தான். சாரி எக்ஸ்போ போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக கடையில் விற்கிறதோட ரேட் கூட தான் விற்பாங்க. ஏன்னா மஹால் வாடகை இருக்குது அப்படின்லாம் சிலர் சொல்லுவாங்க.
பட் அந்த மாதிரிலாம் இல்லை, சீரியஸ்லி நல்ல சீப் பட்ஜெட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இந்த ஃப்ளவர்லாம் ரொம்ப மோஸ்ட் வாண்டட் டிசைனு. 660 ரூபா தான் ப்ரைஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் சாஃப்டி டைப்பு, நல்ல heavy border, pink gold copper எல்லாமே இருக்குது. 700 ரூபா ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது உங்களுக்கு வந்து 765 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சஸ். ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. ஹெவி ஃபேன்சிங்க, ஹெவி ஃபேன்சி எல்லாமே 600 ரூபா 500 ரூபாலே கிடச்சிட்டு இருக்கு. இதோட விலை 600 ரூபா தான். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 670 ரூபா ஃபேன்சி தான். நம்மளால் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து காமிப்போம். வித்து கொஞ்சம் tassel work, powder feel, weightless quality தான். இதுவுமே செமையாக இருக்குது. இது பாருங்கள், செம்ம கலெக்ஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வேறு லெவல் செமையாக இருக்குங்க, அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இதோட ரேட் வந்து 705 ரூபா. செம்ம சூப்பராக இருக்குது. கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் கட்டினா. அதுலேயே உங்களுக்கு டிஜிட்டல் ப்ளவுஸ், இந்த தடவை ட்ரெண்டு டிஜிட்டல் ப்ளவுஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபுல்லாக இது வந்து ஷிஃபானில் கொடுத்துருக்காங்க, சாட்டினில் இருக்குது, ஃபுல் சாட்டினில் இருக்குது, கலர் ஜரி மிக்சிங்கில் இருக்குது. இந்த மாதிரி டிஜிட்டலில் நிறைய இருக்குது. டிஜிட்டல்லே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன், கம்ப்யூட்டரைஸ்டு ஸ்டோனும் இருக்குது வித் ஜம்கி ப்ளவுஸு. இது full stone work saree collection. இது 295 ரூபா தான். இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இன்ஸ்டா ட்ரெண்டிங் சேலையிலே கல்ல வராமல் பிரிண்ட் ஃபுல்லாகவே பிரிண்ட்டில் லைட் வெயிட்டட் கலெக்ஷன் 385 தான். ஜஸ்ட் 385 மட்டும் தான் இதோட ப்ரைஸு. இதுவுமே நல்ல ட்ரெண்டிங் வெரைட்டி தான். இது உங்களுக்கு 385 கொடுக்குறாங்க. ஜஸ்ட் 385 தான். எக்ஸ்போவில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்தீங்கன்னா நிறைய எடுக்கலாம். அதே மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்ஸு நிறைய வச்சுருக்காங்க. ஸோ டிஜிட்டல் ஐட்டம்ஸும் நிறையா இருக்குது. சாஃப்டி டிஷ்யூ டைப்பு எல்லாமே நிறையா இருக்குது. 705 ரூபா இதோட ப்ரைஸு. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக foil, 3D foil printed designs. நம்ம பாந்தினிலே 3D foil catalogue கூட பாருங்கள், நீங்கள் பார்த்தா தெரியும். அதிலே கலர்ஸ் நிறையா இருக்குது. பரவாயில்லைங்க, உண்மையிலே கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா தான் வச்சுருக்காங்க. 585 ரூபாய் இதோட ப்ரைஸு. அதிலே வந்து வெரைட்டிஸும் நிறையா கிடைக்குது. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த ஐட்டமில் வெரைட்டிஸ். இது 400 ரூபா. உங்களுக்கு 400 ருபீஸில் ஃபுல் ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸில் ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். இது உங்களுக்கு 400 ரூபா. அதிலே கலர் 400. ஸோ இது காட்டன் வெரைட்டி. காட்டன்லேயே பிங்க் ஜெரி 500 ரூபா ரேஞ்சஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் காட்டன் பொறுத்தளவுக்கு எப்பயுமே கேஎம் சாரீஸ் அப்படின்னாலே காட்டன். அதே மாதிரி இவங்களோட எக்ஸ்போலையும் காட்டன் எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. சரஸ்வதி கட்டம் 660 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது பூமி கட்டம்ங்க, 650 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா கோபுரம் பார்டர், கோபுரம் பார்டர் 635 ரூபாய் கொடுக்குறாங்க. செக்குடு டைப்பு 660 ரூபா. இது உங்களுக்கு 650 ரூபா. செட்டிநாடு காட்டன் வெரைட்டி. அதுலேயே செக்குடு டைப்பு, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரிகை, அதுலேயே உங்களுக்கு மயில் பார்டர், அதுலேயே உங்களுக்கு பொடி கட்டம். இதெல்லாம் கல்யாணத்துக்கு கூட வாங்குவாங்க. 515 ரூபா. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர், கோர்வை பார்டரு. இது உங்களுக்கு விஸ்வாசம் கட்டம் காப்பர், இன்னும் அது ட்ரெண்டில் போயிட்டு தான் இருக்குது. இது வந்து வர்ஷினி பிளைன் ஐட்டம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து 660 ரூபா தான். இது வந்து எப்பயுமே போகிற நாட்டு சேலை 515 ரூபா. 670 ரூபாய்க்கு பியூர் மல்மல் வெரைட்டி, கான்ட்ராஸ்ட் பார்டரோட மல்மல் சூப்பராக இருக்கா? செமையாக இருக்குல்ல? அடுத்தா 445 ரூபாய்க்கு மல்மல் வெரைட்டியில் இன்னொரு ஒரு கலெக்ஷன். இது பாருங்க, இதுவும் செம்மையாக இருக்குது. துணி நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது. அதுலேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள், இதில் வெரைட்டிஸ் 445 ரூபா. இது வந்து பாந்தினி, பாந்தினிலே உங்களுக்கு 670 ரூபா. உங்களுக்கு மல்மல் வெரைட்டி தான் இதுவும். இதுவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பல்லுலாம் சூப்பராக இருக்கும். நம்ம அவங்களோட காட்டன் வீடியோ போட்டோம்னா ஃபுல்லாக வியூ உங்களுக்கு பண்ணி காமிச்சிருப்போம், அதில் தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங் ஐட்டம் 810 ரூபா. சூப்பராக இருக்கும். கட்டினீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. கேரளா ஸ்டைல்லே உங்களுக்கு வந்து மயில் பார்டர், சில்வர் பார்டர் எல்லாமே இருக்குது. பாந்தினிலே பாம்பாம் இலை போட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. பாந்தினிலே பாம்பாம் கான்ட்ராஸ்ட் பாம்பாம் ஒர்க் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. அதுலேயே கலர்ஸு. இது வந்து கோர்வை பார்டர், கோர்வை பார்டர்ல இன்னொரு ஒரு வெரைட்டி. இது வந்து காயின் புட்டா, 1000 புட்டான்னு சொல்லுவாங்க அந்த ஐட்டம். இது உங்களுக்கு 410 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, செம கலெக்ஷனாக இருக்குது. கேரளா காட்டன் கலெக்ஷன் இதுவும் செமையாக இருக்குது, 810 ரூபா. இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல காட்டன் சாரீஸ் எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. ஸோ மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. எக்ஸ்போலாம் நிறைய இன்ஃப்ளூயன்சஸையும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இவங்களோட சேனல் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. என்ன அப்ராணியாக பார்க்குறீங்க, மதுரை கடைகள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க வந்திருக்காங்க. அது போக நீங்கள் பார்க்கக்கூடிய இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே வந்து ரெகுலராக வந்து விசிட் பண்ணி அவங்க ஃபேமிலி பர்ச்சேஸே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் முடிஞ்சா நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த எக்ஸ்போ சூப்பராக போயிட்டு இருக்கு. க்ரௌட்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்து பச்சரிசிக்கார மஹாலில் லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் நம்ம முதலில் நடக்கக்கூடிய இந்த எக்ஸ்போ விசிட் பண்ணி பாருங்க. அடுத்தடுத்து 5 நாளைக்கு மட்டும்தான் இந்த எக்ஸ்போ. 24லேருந்து 28, 24 to 28 தான் எக்ஸ்போ. அதுக்கு அடுத்து கிடையாது. ஸோ அதனால் டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, பாய். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.